ఓ ఎట్లా అవుతాను చూడు, కమ్మి తాకద్దు కమ్మీని.
திருப்பதி ஏழுமலையான் லட்டு விற்கும் கவுண்டரில் அதிர்ச்சி. போகி பண்டிகை அன்று திடீரென நடந்த விபத்து.
ఓ ఎట్లా అవుతాను చూడు.
திருப்பதி மலையில் உள்ள லட்டு விநியோக வளாகத்தில் 47ஆம் எண் கவுண்டரில் UPS ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. லட்டு விநியோக கவுண்டரில் இருந்து கரும்புகை வெளிவருவதை பார்த்த பக்தர்கள் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். இந்த நிலையில் தகவல் அறிந்து அங்கு வந்து சேர்ந்த தேவஸ்தான மின்சாரத்துறை அதிகாரிகள் மின் விநியோகத்தை நிறுத்தி UPS இணைப்பை துண்டித்து தீ விபத்தை தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நடந்த சிறப்பு அபிஷேகம். மூலை முடுக்கு என ஒரு இடம் விடாமல் நன்றாக கழுவி சுத்தம் செய்த அதிசய காட்சிகள். திருமஞ்சன அபிஷேகத்தை காண குவிந்த பக்தர்கள். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வருஷத்துக்கு 4 வாட்டி திருமஞ்சனம் நடத்தப்படுது. அதாவது கோவில நல்லா முழுவதுமா கழுவி சுத்தம் செஞ்சு அங்க இருக்கிற சுவர்களுக்கு நறுமண கலவைய பூசுற நிகழ்ச்சிக்கு பேரு தான் திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்த மாதம் 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி வரதுனால கோவில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடத்தப்பட்டிருக்குது. அப்போ தேவஸ்தான அதிகாரிகளும் ஊழியர்களும் கோவிலை முழுவதுமா கழுவி சுத்தம் செஞ்சு பல்வேறு வகையான சுகந்த திரவியங்களை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட நறுமண கலவைய கோவில் செவத்துல தெளிச்சிருக்காங்க. தொடர்ந்து பகல் 11 மணில இருந்து பக்தர்கள் சாமி கும்பிடவும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கோவில முழுவதுமா ஒரு மூலை முடுக்கு கூட இல்லாம சுத்தம் செஞ்சு கழுவுற மாதிரியான ஒரு அதிசய வீடியோ காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி வைரல் ஆகிட்டு வருது. வைகுண்ட ஏகாதசி வரதுனால கோவில் ஆழ்வார் திருமஞ்சனம் நடத்தப்பட்டிருக்குது. அப்போ தேவஸ்தான அதிகாரிகளும் ஊழியர்களும் கோவில முழுவதுமா கழுவி சுத்தம் செஞ்சு பல்வேறு வகையான சுகந்த திரவியங்களை பயன்படுத்தி தயார் செய்யப்பட்ட நறுமண கலவைய கோவில் செவத்துல தெளிச்சிருக்காங்க. தொடர்ந்து பகல் 11 மணில இருந்து பக்தர்கள் சாமி கும்பிடவும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கோவில முழுவதுமா ஒரு மூலை முடுக்கு கூட இல்லாம சுத்தம் செஞ்சு கழுவுற மாதிரியான ஒரு அதிசய வீடியோ காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி வைரல் ஆகிட்டு வருது.